வாசிங்க அந்த வசனத்தை.
பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து.
எப்படியா ஒரு வழி இருக்கிறது, அதான் இயேசு கிறிஸ்துடைய வழி. நடத்த வேண்டிய வழியில நடத்து,
அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான்.
சின்ன வயசுல செல்போனை வாங்கி குத்தினா முதிர் வயது வரைக்கும் என்ன பண்ண மாட்டான்? செல்போனை விட மாட்டான். ஆமேன். காலை எட்டுல பைக்கு மாத்திரம் நல்லா இப்படி வாங்கி கொடுத்துட்ட, முதிர் வயது வரைக்கும் என்ன பண்ண மாட்டான்? அதை அவன் விட மாட்டான். அல்லேலூயா. எந்தெந்த கெட்ட பழக்கத்தை மூலியமா அவனுக்கு உண்டாக்குனியோ, சினிமா, ஆமேன், செல்லு, ஃப்ரெண்ட்ஷிப், பலவிதமான இச்சை பழக்கம் சிறு வயதில் கற்றுக்கினானா முதிர் வயது வரைக்கும் அதை என்ன பண்ணுவான் அவன்? கண்டினியூ பண்ணுவான். ஏன்னா கெட்ட பழக்கம் என்பது என்ன தெரியுமா? ஒரு விஷ ஊசி மாதிரி. அந்த விஷ ஊசி எப்போ அவன் உடம்புல ஏற்றிக்கிறானோ அதுலேருந்து ரெண்டாவது அவனால் ரிலீஃப் ஆகவே முடியாது. ஆனால் சிறு வயதிலேயே அவனை நடத்த வேண்டிய வழியில் அவனை நடத்திட்டுனா முதிர் வயது வரைக்கும் அவன் உனக்கு தலகுனி இல்லாதபடி நடத்துவான்.